வசதி என்னிடத்தில் இருக்கின்றதா? அந்த உதஹியாவை நிறைவேற்றக்கூடியவராக நாம் மாற வேண்டும். அந்த உதஹியாவுக்கான பிராணி என்னிடத்தில் இருக்கின்றதா? அதனை நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், ஹாதியா சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு சுன்னா, அதனை நிறைவேற்றுவது உங்கள் மீது சுன்னா முஅக்கதாவாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே எந்த அளவுக்கு அந்த குர்பானியுடைய பிராணி பெரிதாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அதனுடைய கூலிகளும் பன்மடங்காக இருக்கும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லிகுல்லி ஷஅரத்தின் ஹசனத்துன், அந்த மிருகத்தினுடைய பிராணியுடைய ஒவ்வொரு முடிகளுக்கும் நன்மைகள் கிடைக்கின்றன, அதனுடைய ஒவ்வொரு முடிகளுக்கும் நன்மைகள் கிடைக்கின்றன என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டினார்கள். எனவே எங்களுக்கு வசதி இருக்கின்றதா? அந்த நாளிலே என்னுடைய குடும்பத்துக்கான செலவுகள் போக என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய தாய் தந்தை, கட்டாயமாக நான் யாருக்கு செலவு செய்ய வேண்டுமோ அப்படியானவர்களுக்கு நாம் செலவு செய்ததற்கு பின்னால் எந்த பணம் எங்களிடத்திலே மேல் மிச்சமாக இருக்கின்றதோ அதன் மூலம் நாம் உதஹியாவை நிறைவேற்றுவதற்கு முன் வர வேண்டும். மிக முக்கியமான ஒரு சுன்னத். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில இமாம்கள், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் போன்றோர் இந்த இபாதத்தை அவர்கள் சொல்கின்றார்கள், இது சுன்னா முஅக்கதாவுக்கு பகரமாக இது ஒரு வாஜிபான இபாதத் என்று சொல்கின்றார்கள். வாஜிப் என்று கூட இதனை என்ன செய்கின்றார்கள், சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எதற்காக வாஜிப் என்று சொல்கின்றார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வருடம் கூட இந்த உதஹியாவை நிறைவேற்றாமல் இருந்தது கிடையாது, தொடர்ச்சியாக நிறைவேற்றி வந்தார்கள். அதனால் அவர்கள் வாஜிப் என்ற அந்தஸ்தை இந்த இபாதத்துக்கு கொடுக்கின்றார்கள். பெரும்பான்மையான உலமாக்கள் இதை சுன்னா முஅக்கதா என்று சொல்கின்றார்கள். வசதி இருக்கின்றது, எத்தனையோ ட்ரிப்புகளை நாம் என்ன செய்கின்றோம், இந்த நாட்களிலே தயார் செய்து வெளியே செல்கின்றோம். எத்தனை நாட்கள் வெளியிலே கழித்து விட்டு வருகின்றோம். சிலர் பெரும் பெரும் வியாபாரிகள் அவர்களுடைய இந்த நாட்களிலே அவர்களுடைய ட்ரிப்பை அவர்கள் என்ன செய்கின்றார்கள், வெளிநாடுகளுக்கு செல்கின்றார்கள். எத்தனையோ லட்சக்கணக்கான பணங்களை அவர்கள் செலவு செய்கின்றார்கள். அல்லது எங்களுடைய நாட்டுக்குள்ளே போகக்கூடிய நேரத்திலே எத்தனையோ ஆயிரம் ரூபாய்களை நாம் செலவு செய்கின்றோம். ஆனால் இந்த உதஹியாவை நிறைவேற்றுவதற்கு நாம் முன்வருகின்றோம் இல்லை. சில பகுதிகளை பார்க்கின்றோம், சில வாலிபர்கள் அவர்களுக்கான தொழுகை கிடையாது, அவர்களுக்கான இந்த இபாதத்துக்களை பற்றி அக்கறையே கிடையாது. ஒருவர் வாலிபத்தை அடைந்து தான் தொழில் செய்யக்கூடிய அந்த பருவத்தை அவர் வரக்கூடிய நேரத்திலே அதிலிருந்து அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த உதஹியாவை நிறைவேற்றுவதற்கான பழக்கத்தை தன்னிடத்திலே கொண்டு வர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரிடத்திலே உதஹியா கொடுப்பதற்கு வசதி இருந்தும் அவர்கள் இந்த உதஹியாவை நிறைவேற்றவில்லை என்றால் ஃபலா யக்ரபன்ன மசாஜிதனா, எங்களுடைய பள்ளிக்கு அவர்கள் வரவேண்டாம் என்று எச்சரிக்கை செய்தார்கள். ஏன்? அந்த வசதி இருந்தும் அதனை கொடுக்கவில்லை என்றால் அது மிக முக்கியமான ஒரு இபாதத் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த இபாதத்தை சரியான முறையிலே நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும்.